மகர ராசினா இப்படி தாங்க அப்படிங்கக்கூடிய அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, மகர ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான உழைப்பாளி. அப்படியே எவ்வளோ வேலை கொடுத்தாலும் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. என்ன வேலைனாலும் சரி, இறங்கி இறங்கி வேலை பார்க்கணுமா, என்ன வேலைனா நான் செய்ய ரெடி. டாப் டிப் டாப்பாக உட்காந்து வேலை பார்க்கவும் ரெடி. இறங்கி கையிலேயே கட்டிட்டு கூட நான் இறங்கி வேலை பார்ப்பேன், என்னால் முடியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அந்த அளவுக்கு ஒரு கடின உழைப்பாளியாக உழைப்பாளியாக செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுடைய இயல்பான தன்மை. இந்த உழைப்பு எதன் மூலமாக நீங்கள் கொடுப்பீங்கன்னா, உங்கள் மேலே அன்பு வச்ச உங்களுடைய முதலாளியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தோழர்களாக, நண்பர்களாக, தோழியாக யாராக இருந்தாலும் சரி, அவங்க உண்மையான அன்பு வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது மட்டும்தான் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் உங்களை அறியாமல் உங்களை தியாகம் செஞ்சு அங்கே வந்து அவங்கள அர்ப்பணிப்பீங்க. அப்படியே ஃபுல் இன்வால்மெண்ட்டோட வேலை வைப்பீங்க. ஸோ அப்படி இன்வால்மெண்ட்டை குறைஞ்சளவு எழுபது சதவீதம் எண்பது சதவீத நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், எவ்வளோ போராட்டமாக இருக்கும். நம்ம உண்மையான அன்பில் பாசத்தில் நம்ம இந்த கம்பெனிக்கு விசுவாசமாக இருந்தோம், நம்மளை இப்படி மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி டிஸ்டர்ப் ஆகிட்டீங்கன்னா சான்ஸே இல்லை. நீங்கள் மீண்டு வருவது என்பது ரொம்ப ரொம்ப குறைவு.